அன்பு நெஞ்சங்களுக்கு ஸ்ட்ராங் மெசேஜஸின் அன்பான வணக்கங்கள். இறந்த பிறகும் பலரின் வளர்ச்சிக்கு காரணமாகிறான் ராகுல் டிக்கி. எப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு எத்தனையோ பேர் விபத்தில் இறக்குறாங்க. ஆனால் நிறைய பேரை பற்றி நமக்கு தெரியறதில்ல. எவ்வளோ கொடூரமான முறையில் இறந்தவங்கெல்லாம் இருக்காங்க இருக்காங்க ஆனால் அதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் இப்போ எந்த பக்கம் இன்ஸ்டாவை திறந்தாலும் சரி, யூடியூப்பை திறந்தாலும் சரி, ராகுல் டிக்கி ராகுல் டிக்கி பற்றி தான் அந்த விபத்து. அதை பற்றி ப்ளஸ்ஸும் பேசுகிறாங்க, அவரை பற்றி மைனஸும் பேசுகிறாங்க. ஸோ இது ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு பெரிய விஷயமா பேசப்படுது. ஸோ ஒரு மனுஷன் எப்படி வாழ்ந்தான் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அவன் இறந்ததுக்கு பிறகு இறந்தும் வாழ்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது நல்ல மாதிரியா கெட்ட மாதிரியாங்கிறது அடுத்த விஷயம். நிறைய பேர் பாராட்டிட்டு தான் இருக்காங்க அவனை பற்றி, ஒரு மாதிரி கவலைப்பட்டு தான் பேசுகிறாங்க, ரொம்ப நல்ல பையன் அப்படி சொல்கிறாங்க. ஸோ எப்படி அவன் வளர்ச்சிக்கு காரணமாகறான் பல பேரோட வளர்ச்சிக்கு அப்படின்னா, அவன் ஒரு யூடியூப் ஃபேமஸ், இன்ஸ்டா ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போது அவனை வச்சு எத்தனை யூடியூபர்ஸ், எத்தனை இன்ஸ்டாஸில் இருக்கிறவங்கெல்லாம் ஃபேமஸ் ஆகிறாங்க இல்லையா? இப்போ அவனை பேசு பொருளாக வச்சு, இன்க்ளூடிங் மீ, அப்போது ட்ரெண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ட்ரெண்டிங் அப்படிங்கிறதுக்கு காரணமாக இருந்து, ஆனால் எல்லோரும் காரணமாக இருக்கிறது இல்லை, ஏதோ அவன்கிட்ட ப்ளஸ் இருக்கிறதுனால, அவன் எல்லாரையும் சிரிக்க வச்சதுனால, அவனால் நிறையா பேர் சந்தோஷப்பட்டதுனால தான் இன்றைக்கி அவன் ஒரு பேசு பொருளாக இருக்கான் இல்லையா, பாராட்டுற விதமாக இருக்கான். ஸோ அவன் இறந்த பிறகும் அவனோட ஃபீல்டில் இருக்கிற பல பேருடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கான் அப்படிங்கிறது உண்மைதானே. ஸோ இறந்த பிறகும் பலரை வாழ வைக்கிறான், வளர வைக்கிறான். அவனது ஆத்மா சாந்தி அடையும் வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. Thank you.